Hi friends, welcome to Salem Punitha's Recipes.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சத்தான வாழைப்பூ பொரியல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாழைப்பூவை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாழைப்பூ பிடிக்கல அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கூட இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூ அவ்வளோ ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லா வயசில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். துவரம்பருப்பு அது கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு வேக வச்சுருக்கேன். நல்லா கசகசன்னு வேகக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சுட்டா நாம் வாழைக்காய் வேகிறதுக்குள்ளார அதுவும் வெந்துடும். இதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், உப்பு ஒரு டீஸ்பூன், கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், தாளிப்பு வடகம் கொஞ்சம், மிளகாத்தூள் முக்கால் டீஸ்பூன். இதை நாம் அரிசி கழுவுன தண்ணியில் ஏன் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா கருத்து போகாமல் இருக்கும். பாருங்கள், இதை கட் பண்ணி போட்டு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆகுது, கருத்து போகலை பார்த்தீங்களா? இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா கொஞ்சமாக மோர் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி வந்து தண்ணியிலெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி போட்டு வச்சா வாழைப்பூ வந்து கருத்து போகாது. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். இதில் கடுகுளுத்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் இதை வந்து குக்கர்ல எல்லாம் வைப்பாங்க. குக்கரில் வைக்க வேண்டியதில்லை. குக்கரில் வச்சா ரொம்ப கசகசன்னு வெந்துடும். அப்போ டேஸ்ட்டே மாறி போயிடும். இது சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம வடை சட்டியில் வ வதக்குனாவே போதும், சீக்கிரமாக வெந்துடும். இது கூட இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கினதும் தாளிப்பு வடகம், மிளகாத்தூள், மஞ்சள் தூள்லாம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம வாழைப்பூ சேர்த்து வதக்கலாம். இது கூட பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நாம் வாழைப்பூவை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துனாவே போதும். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்தா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது இது கூட கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இதையும் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போது க இறக்கிறதுக்கு முன்னாடி கட் துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவல் இதை சேர்த்து இதையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நாம் எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் சொன்ன அளவுக்குள்ளே போதும். நிறைய காரம் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக சேர்த்துறவங்களுக்கு இது கண்டிப்பாக போதும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாழைப்பூ பொரியல் எம்மியாக ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் வீட்டில் இதே மாதிரி வாழைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீண்டும் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.